வணக்கம். Tamilarkalin Kural உங்கள் வீடு தேடி வருகின்றது. வணக்கம் சொந்தங்களே. தேர்தல் களம் பழையபடி சூடு பிடிக்க தொடங்கி இருக்கின்றது. வருகின்ற பாராளுமன்ற தேர்தலிலே பல விதமான மாற்றங்களை எதிர்பார்த்திருக்கின்றோம். ஆனால் நாட்கள் மிக குறைவாக இருக்கின்றபடியினால் முடிவுகள் மிக விரைவில் வரலாம் என்று, அதாவது கட்சிகளின் முடிவுகள் மிக விரைவில் வரலாம் என்று எதிர்பார்க்கின்றோம். இங்கே பெரிய அண்ணா, அதாவது ஆசிய பிராந்தியத்தின் பெரிய அண்ணா என்று நாங்கள் சொல்லுவது இந்தியாவை. இந்தியாவின் உள்ளடி வேலைகள் இன்றைக்கு இலங்கையில் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றன. அதன் முதல் கட்டமாக ரணிலையும் சஜித்தையும் இணைக்கும் முயற்சியில் அவர்கள் ஈடுபட்டிருக்கின்றார்கள். இவர்களோடு புதிதாக வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட எங்களுடைய பழைய ஜனாதிபதி சந்திரிகாவும் சேர்ந்திருக்கின்றார். இவர்கள் சேர்ந்து அனுராவை வீழ்த்துவதற்கு புதிய யுக்தியை எடுத்திருக்கிறார்கள். மக்கள் ஆணை இவர்கள் பக்கம் திரும்புமா இல்லது அனுராவோடு அனுரா அலையிலே இருக்குமா என்பது ஒரு கேள்விக்குறியான விடயம்தான். ஆனால் எங்களுடைய ஜனாதிபதி எடுக்கின்ற ஒவ்வொரு முடிவுகளும் மக்கள் மத்தியிலே வரவேற்பை பெற்றிருக்கின்றது. ஒரு சின்ன வரவேற்பல்ல, பாரிய அளவில் வரவேற்பு பெற்றிருக்கின்றது. ஏனென்று சொன்னால் இது பழைய அரசியல் கட்சியினருக்கும் பழைய தேர்தலில் நின்றவர்களுக்கும் ஒரு கெட்ட பெயரை உருவாக்கி கொண்டிருக்கின்றது. அப்படியான வேலைகளைத்தான் அனுர திசநாயக்கா திட்டமிட்டு செய்து கொண்டிருக்கின்றார். இங்கே இந்த வாகனங்களை பார்த்தோம். அதற்கு அப்புறமாக இப்பொழுது வீடுகளை கையளிக்க சொல்லி இருக்கின்றார். இப்பொழுது வெளிநாடுகளில் இருக்கின்ற எம்பசிகளில் ஹை கமிஷனில் வேலை செய்கின்ற குவாலிஃபைட் இல்லாத ஆட்களை எல்லாம் திருப்பி எடுக்கின்றார். இப்படியான வேலைகளை பார்க்கும் பொழுது அனுராவின் ஒவ்வொரு திட்டங்களும் மக்களுக்கு சார்பாகவும் மக்கள் விரும்பியதையும் செய்து கொண்டிருப்பதாக தெரிகிறது. ஆனால் இங்கே ஒரு சின்ன பிழைதான் ஒன்று நடந்திருக்கின்றது. என்னவென்றால், அதாவது கடற்தொழிலாளருக்கும் விவசாயிகளுக்கும் மானியம் கொடுப்பதை திடீரென அறிவித்து விட்டிருக்கின்றார். எங்கிருந்து இந்த பணத்தை எடுக்கப் போகின்றார் என்பது இன்றைக்கு மக்கள் மத்தியிலே பெரிய கேள்விக்குறியாக விடயமாக தென்படுகின்றது. ஏனென்று சொன்னால் இலங்கை ஆல்ரெடி பங்க்ரோட் பிரச்சனையில் நிறைய ச தங்கியிருக்கின்ற நிலையில் இப்படியான ஒரு மானியத்தை இவர் அறிவித்திருக்கின்றபடியினால் மக்களுக்கு திரும்பவும் வரி சுமையை அழுத்தப் போகின்றாரா? ஆனால் இவருடைய தேர்தல் விஞ்ஞாபனத்திலே அவையெல்லாம் குறைக்கப்படும், அத்தியாவசிய பொருட்களின் விலைகள் குறைக்கப்படும் என்றெல்லாம் ப்ராமிஸ் பண்ணியிருக்கின்றார். ஆனால் இவர் உடனடியாக அமுலுக்கு கொண்டு வந்த இந்த மானியத்தினால் என்ன பாதிப்பு இலங்கை மக்களுக்கு வரப்போகின்றது என்பதை மக்கள் கொஞ்சம் சிந்திக்க வேண்டும். ஏனென்றால் எங்களுடைய பொருளாதார நிலை இதை கொடுப்பதற்குரிய நிலையில் இருக்கின்றதா என்று கூட நாங்கள் பார்க்க வேண்டிய ஒரு நிலையில் இருக்கின்றோம். அதேபோல் அது ஒரு பக்கம் இருந்தாலும் பல திட்டங்களை இன்றைக்கு மக்கள் வரவேற்று கொண்டிருக்கின்றார்கள். இந்த திட்டத்தின் மூலமாக அனுராவின் இந்த என்பிபி கட்சி பாராளுமன்றத்தில் மூன்றில் இரண்டு பங்கு ஆட்சியை பிடிக்குமோ என்ற ஒரு சந்தேகமும் எழும்பியிருக்கின்றது. ஏனென்றால் இவர்களின் வெற்றி உறுதியாக தெரிவது போலும் இருக்கின்றது. ஆனால் இங்கே பழம்பெரும் முதல் கட்சிகளாக இருக்கின்ற இந்த நான் இந்த படத்திலே போட்டிருக்கின்ற இந்த மூன்று பேரும் மக்கள் மத்தியிலே எப்படியான வாக்குறுதிகளை கொண்டு வரப்போகின்றார்கள், என்னென்ன செய்ய போகின்றார்கள், பாராளுமன்ற தொகுதிகளை இவர்களால் பிடிக்க முடியுமா, அனுராவுக்கு சேலஞ்சாக இவர்களால் நிற்க முடியுமா என்ற ஒரு கேள்விக்குறியும் எழுகின்றது. ஆனால் தேர்தல் களம் கொழும்பிலே சூடு பிடித்திருக்கின்றது. பேச்சுவார்த்தைகள் நடந்து கொண்டிருக்கின்றன. ஆங்காங்கே கட்சி தாவல்கள் இடம்பெற்று கொண்டிருக்கின்றன. ஆனால் இந்த பழைய அரசியல்வாதிகள் எவரையுமே என்பிபி கட்சி ஏற்றுக்கொள்வதாக இல்லை. ஆனால் அவர்கள் தாங்களாக இணைய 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 போகிறார்கள், இணைய இன்விடேஷன் விடுகிறார்கள். ஆனால் என்பிபி கட்சியிலே அவர்களை சேர்ப்பதற்கு இடமில்லை என்று சொல்லிவிட்டார்கள். ஸோ அது ஒரு நல்ல விடயம்தான். ஆனால் இப்பொழுது பார்த்தோம் என்று சொன்னால் அந்த பூட்டப்பட்ட பாதைகள் எல்லாம் திறக்கப்பட்டிருக்கின்றன. கல்லூரிகள், பாடசாலைகளுக்கு அரசியல்வாதிகளை எந்த விழாக்களுக்கும் சீஃப் கெஸ்டாக கூப்பிடக்கூடாது என்று புதிதாக அமுலுக்கு வந்திருக்கின்ற சட்டங்கள், மற்றது அனுராவால் நிறைவேற்றப்பட்டிருக்கின்ற பத்து ப பத்து இருபது சட்டங்கள் எல்லாம் மக்கள் வரவேற்கத்தக்கதாக இருக்கின்றது. ஆனால் இங்கே இருக்கின்ற மெயின் பிரச்சனை என்னென்று சொன்னால், இந்த பொருளாதார பிரச்சனையிலிருந்து இலங்கை மீளுமா? இந்த நடவடிக்கைகளை அனுரா எதற்காக செய்கின்றார்? உலக நாடுகளின் வரவேற்பை பெறுவதற்காகவா? உலக நாடுகள் ஆல்ரெடி இந்த சட்டங்களை அமுல்படுத்தியதன் மூலமாக அனுராவிற்கு ஆதரவு தெரிவித்திருக்கின்றன. இந்த ஆதரவு ஒன்லி ஆதரவாக இருக்குமா, இது பொருளாதார உதவிகளாக மாறுமா என்பதும் ஒரு கேள்விக்குறியாக இருக்கின்றது. இதில் இருந்து இப்போ பிரச்சனை என்னவென்று சொன்னால், ஆல்ரெடி ஜனாதிபதி தேர்தலுக்கு பத்து பில்லியன் ரூபாய்களை செலவழித்திருக்கின்ற இலங்கை இப்பொழுது அடுத்த தேர்தலை சந்திக்கின்றது. அதற்கும் பன்னெண்டு பில்லியன் ரூபாய்கள் தேவை என்று சொல்லி எஸ்டிமேட் பண்ணியிருக்கின்றார்கள். இந்த பணமெல்லாம் எங்கிருந்து அறவிடப்பட போகின்றார்? திரும்பவும் கடன் வாங்கப் போகின்றாரா? என்ன செய்ய போகின்றார் என்று ஒன்று ஒன்றும் ஒன்றும் என்று இன்று வரைக்கும் அனுராவின் பக்கத்திலிருந்து எந்த அறிக்கையும் வரவில்லை. ஆனால் எல்லாம் நடந்து கொண்டிருக்கின்றது. மக்கள் மிகவும் அவதானமாக இதை இட்டு பார்க்க வேண்டும். அனுரா செய்கின்ற ஒவ்வொரு வேலைகளும் வரவேற்கத்தக்கது. ஆனால் இது மக்கள் மேல் சுமையாக வந்துவிடுமோ, இந்த சுமையின் மூலமாக திரும்பவும் மக்கள் ரோட்டுக்கு வந்து விடுவார்களோ என்ற ஒரு பயம் இருக்கத்தான் செய்கின்றது. என்ன ஏதுவாக இருந்தாலும் மக்கள் மிகவும் அவதானமாகவும் தீர்க்கமாகவும் ஒரு முடிவை எடுக்க வேண்டும் வருகின்ற தேர்தலிலே. இல்லாவிட்டால் மக்கள் வீதிக்கு வருவது நிச்சயமாகிவிடும். நன்றி, வணக்கம்.